Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தி ஒரு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ ஐந்து சதவிகிதம் இன்னைக்கு கூடியிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஜீரோ புள்ளி அறுபத்தி நாலு சதவிகிதம் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு நூற்றி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பது. ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது. ஒரு சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பது. ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தி நாற்பது. ஒரு சவரனுக்கு எழுநூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க.